அனைவருக்கும் வணக்கம். bhanuvin amma சேனலில் இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழை இலையில் வேக வச்சு எடுத்த இட்லி தாங்க. நம்ம வீட்டில் நேற்றைக்கு நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா இந்த வாழை இலை இட்லி தாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. வாழை இலை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காய சட்னி தாங்க வச்சுருந்தேன். ரொம்ப சுவையாக இருந்தது. அதோட சுவையை சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தக்காளி வெங்காயம் வெங்காயம் சட்னிக்காக நான் வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. நல்லா வதக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இட்லிக்கு வாழை இலையை வந்து இப்போ நம்ம நறுக்கி எடுத்துக்க போகிறோம். அதாவது ரவுண்டாக அந்த சேஃபுக்கு நம்ம இட்லி ஊற்றுவோம்ல, அந்த இதுக்கு சேஃபாக நம்ம ரவுண்டாக வாழை இலையை வெட்டி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நான் இதை போல் நல்லா ரவுண்டாக வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாழை இலை இருந்தால் நீங்கள் அதை காஞ்சி போச்சுன்னு வேஸ்ட்டாக தூர தூக்கி போடாமல் இதை போல் கட் பண்ணி நீங்கள் செய்யுங்க. வாழை இலையில் சாப்பாடு, சூடான சாப்பாடு சாப்பிடும்போது அதில் நமக்கு நிறைய மருத்துவ குணம் வந்து இருக்குது. புற்றுநோய், இந்த வயிற்று புண்ணு இதெல்லாம் கூட நம்மளுக்கு சரியாகும் வாழை இலைக்கு. அந்த வாழை இலையை முதல்ல நல்லா சூடு பண்ணி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஊற்றணும். சூடு பண்ணாமல் இருந்தோம்னா வா கிழிஞ்சிரும். நம்ம அதை மடக்க முடியாது, நம்ம நினச்ச மாதிரி மடக்க முடியாது, உடனே கிழிஞ்சிரும். இந்த மாதிரி சூடு பண்ணோம் அப்படின்னா கிழியாது. அதனால் இங்கே பாருங்கள், நான் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். இப்போது அந்த நம்ம அந்த ஊற்றுவோம்ல, அந்த குழியில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அமுக்கி விட்டால் கூட நல்லா உட்காந்துக்கும். நம்ம மாவு ஊற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படி நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதற்கு பிறகு நம்ம ஊற்றிக்கலாம். நீ பாருங்கள், நமக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த பாத்திரமும் கொஞ்சம் சூடாயிருக்கும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கூட வாழை இலை நல்லா சூடாகும். அப்புறம் நம்ம அமுக்கி வைக்கும்போது அது அதோட சேஃபுக்கு தன்னால் வந்துடும். இங்கே பாருங்கள், சரியாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு.
அது அப்படி கையால் நம்ம செஞ்சு விட்டோம் அப்படின்னா அது போ அது நல்லா அமுங்கி அப்படியே உட்காந்துக்கும். அதுக்கு பிறகு நம்ம மாவு ஊற்றினோம்னா நல்லா அழகாக நம்மளுக்கு வரும். பாருங்கள், நல்லா வாழையில வெந்திருக்கு, பார்க்கவே தெரியுது, நல்லா சூடாயிருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த இட்லி மாவை இதில் ஊற்றலாம். அந்த நம்ம அந்த பாத்திரத்தோட சேஃபுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இலை இருக்கிற சேஃப் அளவுக்கு கூட ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே மாவு தேவையான அளவுக்கு அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். சில பாத்திரங்கள் வந்து துணி வச்சு அவிப்பாங்கல்ல, அந்த துணிக்கு பதில் நம்ம இதை போல் வாழை இலையை வச்சு வேக வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. வாழை இலையில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. சூடாக நம்ம சாப்பிடும்போது அந்த இலையில உள்ள அந்த சாறு, அந்த அந்த இலையோட தன்மை நம்ம உடம்புக்குள்ளே போய் நமக்கு நிறைய நோய்களை குணப்படுத்தும். புற்றுநோய்க்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்று புண்ணு கூட ஆற்று ஆற்றும் இந்த வாழை இலை வந்து. எல்லாமே நல்லா ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து ரெண்டாவது உள்ள தட்டையும் வச்சு அதே போல் நான் ஊற்றி எடுத்துட்டேன். பாருங்க, இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதற்கு பிறகு நம்ம இட்லி எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் சட்னிக்காக வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, தக்காளி சட்னி. அதுக்கு இப்போ தாளிப்பு அரைச்சிட்டு வந்துட்டேன். ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அந்த தாளிப்பில் அப்படியே கொட்டிட வேண்டியதுதான். பாருங்கள், நமக்கு சட்னி ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த தாளிப்பை சேர்த்து அப்படியே கிளறிட்டோம் அப்படின்னா தக்காளி சட்னி தயாராகிருச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உண்மையிலே இந்த சட்னி அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இப்போ இட்லி ரெடி ஆகிடுச்சு, பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வெந்துட்டான்னு ஒரு இட்லி பார்த்தேன். நல்லாவே வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூடு பயங்கரமாக இருந்தது, கை சுட்டுருச்சு. பாருங்கள், சூப்பராக நமக்கு இட்லி தயாராகிடுச்சு.
இப்போ நம்ம உடனே எடுத்து பரிமாறிட வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது அந்த வாழையிலோட வாசனை. அதுவும் இல்லாமல் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு உண்மையாகவே சூப்பராக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் நமக்கு பரிமாறதுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு பரிமாறும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. இங்கே பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள். தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம். நம்ம அப்படியே வாழையில எடுத்தாலே போதும். அவ்வளோ நமக்கு இட்லி சேஃபுக்கு கிடச்சிரும். இங்கே பாருங்கள், தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம், நமக்கு அப்படியே வந்துடும். இங்கே பாருங்கள்,
ம்.
சூப்பராக ரெடி ஆகிருச்சு நம்மளுடைய வாழை இலை இட்லி.
பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பெரிய பெல்லை தட்டி விட்டுருங்க.
கொஞ்சம் சூடாகவே தான் இருந்தது உடனே எடுக்கிறதுனால. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை ஊற்றி நம்ம பரிமாற வேண்டியது தான். இந்த சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் உண்மையிலே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. பாருங்கள், நீங்களும் மறக்காமல் இதே போல் உங்கள் வீட்டில் வாழை இலை கிடச்சதுன்னா செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையாகவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா bhanuvin amma சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்படியே பெல்லை தட்டி விட்டுருங்க.
பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இருமிட்டே இருக்கிறா. இங்கே பாருங்கள், பிச்சு அப்படியே தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது.
அருமையா இருந்துச்சு. எல்லாருக்கும்
அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.
ஆமா.